விஜயலட்சுமி விவகாரத்தில் வழக்கில் கைதுக்கு அச்சப்பட்டு திமுக அரசுடன் ஸ்டாலின் அவர்களோடு ஒரு சமரச போக்கை ஏற்படுத்திக் கொள்வதற்கு சீமான் போட்ட பிளான் ஒன்னு இருக்கு. அதை பத்தியும் அதற்கு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத பத்தியும் இதை தொடர்ந்து சீமான் செய்த வேலை என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். சீமானை பற்றி குறிப்பாக இந்த விஜயலட்சுமி விவகாரம், சீமான் விவகாரத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் மீண்டும் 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 என்னை பேச வைப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா சீமான் மட்டும்தான். ஏன் இன்னைக்கு இந்த தலைப்புல பேச வேண்டிய தேவை வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமான் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் விஜயலட்சுமியை பாலியல் தொழிலாளி என்று கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம விமர்சித்திருக்கிறார். இப்ப இதுல நமக்கு சில கேள்வி இருக்குது, அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா உள்ள கேட்போம். அதற்கு முன்பாக இவர் திமுகவுடன் சமரசமாக போய் எப்படி அதிமுக ஆட்சி காலத்தில் தப்பித்துக் கொள்ளலாமோ அதே மாதிரி திமுக ஆட்சி காலத்திலும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று போட்ட பிளான் இருக்குல்ல, இதையும் சேர்த்து விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றேன். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். நான் முதல்ல ஒரு சேலஞ்ச் பண்றேன். இன்னைக்கு விஜயலட்சுமி பாலியல் தொழிலாளி என்று சொல்லக்கூடிய சீமான் முதல்ல யாருன்னே தெரியாதுன்னாரு, அப்புறம் விருப்பப்பட்டு தான் இருந்தோன்னாரு, அப்புறம் இது ஒரு பெரிய பிரச்சனையானாரு, இப்ப பாலியல் தொழிலாளி அப்படிங்கிற இடத்துக்கு நடந்திருக்கிறார். ஒரு வாரத்துக்கு முன்பு வரைக்கும் கூட, அதாவது நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் விசாரணை நடத்தி, சீமானிடம் விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்ன நிலையில் சீமான் அவர்களுக்கு நான் சேலஞ்ச் பண்றேன், நேரடியாக சவால் விடுறேன். விஜயலட்சுமி தரப்பிடம் நீங்கள் சமாதான பேச்சுவார்த்தைக்கு முயற்சி செய்தீர்களா இல்லையா? நீங்க முயற்சிக்கவே இல்லைன்னு சொல்லுங்க, அப்புறம் நான் அதற்கான எவிடன்ஸை நான் தர்றேன், உங்களுக்கு ஆதாரத்தை நான் தர்றேன். ரைட்டா? உங்களால சொல்ல முடியாது, ஏன்னா ஆதாரம் இருக்கிறது, அது என்னிடம் இருக்கிறது, இன்னும் சில நண்பர்களிடம் இருக்கிறது அந்த ஆதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். ரைட்? அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்ப என்னோட கேள்வி, நான் வந்து இவர் எப்படிலாம் திமுக அரசிடம் சமரசம் செய்து கொண்டு அதிமுக ஆட்சி காலத்தை தப்பிச்ச மாதிரி தப்பிக்கலாம்னு போட்ட பிளான சொல்றேன். அதற்கு முன்பாக சில முக்கியமான கேள்வியை கேட்டுட்டு அந்த பிளானுக்குள்ள வர்றேன். இன்னைக்கு விஜயலட்சுமி பாலியல் தொழிலாளி என்று சொல்லுகிறார் சீமான். எனக்கு ரெண்டே ரெண்டு கேள்விதான். இது முதலில் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் அப்படின்னா, நீங்க ஒரு பொண்ணோட, நீங்க வந்து ஒரு பொண்ணை விரும்புறீங்க, காதலிக்கிறீர்கள், காதலித்த காலத்துல இருவரும் ஒன்னா வாழ்ந்திருக்கிறீங்க, அதன் பிறகு திருமணம் செய்ய முடியாம போயிருக்குது. அது உங்களுடைய தனிப்பட்ட சூழல் காரணமா இருக்கலாம். அதை வந்து ஒரு தரப்பு, அந்த பெண் தரப்பு வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, அவங்க புகார் தெரிவிக்கிறாங்க. இப்ப வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு. இதை சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்திருக்கணும் சீமான். ஆனால் மாறாக ஒவ்வொரு நாளும் அவர் எடுக்கிற வாந்தி இருக்குல்ல, அது அருவருப்பாக இருக்கிறது ஒவ்வொரு நாளும். இப்ப பாலியல் தொழிலாளிங்கிறார், இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரைட். இப்ப எனக்கு ரெண்டு கேள்வி. ஒரு பாலியல் தொழிலாளியைத்தான் நீங்கள் பொண்டாட்டின்னு சொன்னீங்களா?
சொன்னீங்களா இல்லையா? நீங்க என்ன சொன்னீங்க? வீடியோ இருக்குது, எல்லாரும் பார்த்துருக்குறாங்க. கேட்டீங்கல்ல, பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவீங்கல்ல, மாமா கெட்டவன் இல்ல கேடு கெட்டவன், ஒரு பாலியல் தொழிலாளியைத்தான் நீங்கள் பொண்டாட்டி என்று அழைத்தீர்களா திரு சீமான்? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஈழத்தில் போர் உச்சத்தில் இருந்த பொழுது நீங்கள் விஜயலட்சுமியோடு இருந்ததற்கான ஆதாரங்கள் அனைத்தும் இருக்கின்றன. சமீபத்துல சந்தோஷ் எல்லாளன் திரைப்படத்தினுடைய இயக்குனர் அவரும் வரைக்கும் சொல்லிட்டார். அதை ஒரு வாதத்துக்கு கேட்கிறேன், ஒருபோதும் உங்கள் வாதத்துல நான் வந்து உடன்பட முடியாது. ஒரு வாதத்துக்கு, ஒரு பேச்சு கேட்கிறேன், ஒரு வாதத்துக்கு நீங்க சொன்ன வாதத்துக்காக கேட்டா, ஈழத்தில் போர் உச்சத்தில் இருந்த பொழுது நீங்கள் பாலியல் தொழிலாளி வீட்டுலவா இருந்தீங்களா? அப்ப அதுதான் தமிழ் தேசியமா? நீங்க வந்து நானே பிச்சை எடுத்து வாழ்றேன்னு சொல்றீங்களே பலமுறை. ஈழத்தமிழர்கள் உங்களுக்கு வந்து அவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில், அவ்வளவு இன்னலுக்கு மத்தியில் வெளிநாட்டில் இருந்து அவர்கள் ரத்தத்தையும் வியர்வையையும் சிந்தி உழைத்து அவர்கள் அனுப்பக்கூடிய பணத்தை வச்சுட்டு நீங்க பாலியல் தொழிலாளியோடு தான் கூத்தடித்தீர்களா, கும்மாளமிட்டீர்களா? இதன் பெயர் தான் தமிழ் தேசியமா? இதைத்தான் பிரபாகரன் சொல்லி கொடுத்தாரா? ஏன்னா நீங்க பிரபாகரனை தானே எல்லாத்துக்கும் முன்னாடி இழுக்கிறீங்க. எங்க அண்ணன் பிரபாகரன் வெளியில், எங்கள் அண்ணன் பிரபாகரன் வெளியில்னு சொல்றீங்களே, இது பிரபாகரனுக்கு விருப்பமான வழியா? இது பிரபாகரன் இருந்துதானா நீங்க உங்களை என்ன பண்ணிருப்பாருன்னு சொல்லுங்க, என்ன பண்ணிருப்பாரு உங்களை? பிரபாகரன் பேரையோ பெருந்தலைவர் காமராஜர் பெயரையோ அல்லது இன்ன பிற பெரிய பெரிய தலைவர்கள் பெயரையோ தயவு செய்து சொல்லாதீர்கள். அவர்களெல்லாம் மகான்கள். நீங்க உங்களுடைய தவறுகளை மறைப்பதற்கு பெருந்தலைவர்களுடைய பெயரெல்லாம் இழுத்து போட்டு அசிங்கப்படுத்தாதீங்க. உங்க வாயில அந்த தலைவர்கள் பேரெல்லாம் உச்சரிக்க கூட தகுதி இல்லை. நான் என்ன கேட்கிறேன், 50,000 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, பாலியல் தொழிலாளிக்கு தான் நான் 50,000 ரூபாய் கொடுப்பீங்களா? நீங்க 50,000 ரூபாய் கொடுக்குற அளவுக்கு நீங்க வசதியா இருக்கிறீங்களா? பாலியல் தொழிலாளி கொடுக்குற அளவுக்கு யார் அப்பா வீட்டு காசு? யார் அப்பா வீட்டு காசு? நீங்க உழைத்து நீங்க ஏர் பிடிச்சு கலப்பு பிடிச்சு உழுது சம்பாதிச்ச காசா? யார் கொடுத்த காசு? ஈழத்தமிழர்களும் மற்றவர்களும் உங்களுக்கு கொடுக்குற காசுல நீங்க சல்லாப வாழ்க்கை வாழ்ந்தீர்களா? அப்ப இதெல்லாம் பொறிக்குத்தனம், அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனத்தோட உச்சம் இது. நான் திருப்பி சொல்றேன், ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை ஒருவர் அளித்த புகாரினால் நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு. இதுல அரசுக்கு சம்பந்தம் இல்ல, காவல்துறைக்கு சம்பந்தம் இல்ல. அரசு நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்படுகிறது, அவ்வளவுதான். இப்ப நீங்க என்ன செய்யணும், என்ன சொல்லியிருக்கணும்? வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு, நான் நீதிமன்றத்துல பாத்துக்கிறேன், அடுத்த பிரச்சனை என்னன்னு நகர்ந்திருக்கணும். நீங்க மைக்க நீட்டுற இடத்துல எல்லாம் நின்று நீங்க விஜயலட்சுமியை வந்து நீங்க என்ன செய்றீங்க, தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறதுனால அவங்க அங்கிருந்து என்ன செய்றாங்க, திருப்பி உங்கள் மீது தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறது. That means அவர்கள் தரப்பு நியாயத்தை அவங்க சொல்றது, நீங்க உங்க தரப்பு நியாயத்தை சொல்றேன்ட்டு நீங்க வந்து ஒட்டுமொத்தமா இருக்கிற பெண்களை எல்லாம் கொச்சைப்படுத்துவது என்ன? இது என்ன நடக்குது இந்த நாட்டுல? இதன் பெயரா தமிழ் தேசியம்? இதற்கு நீங்க உடனே திராவிடம் சதி செய்தது, திராவிடத்தை கேட்டுதான் நீங்க வந்து விஜயலட்சுமியோட குடும்பம் நடத்தினீர்களா? திராவிடத்தை கேட்டுத்தான் நீங்கள் வந்து விஜயலட்சுமிக்கு பணம் கொடுத்தீர்களா?
திராவிடத்தை கேட்டுத்தான் நீங்கள் வந்து சமாதான பேச்சுவார்த்தைக்கு தூது விட்டீர்களா? என்ன பேச்சு இதெல்லாம்? இதுக்கும் திராவிடத்துக்கு என்ன சம்பந்தம் வந்துச்சு? உங்களுடைய எல்லா வந்து ஒழுக்கக்கேடான உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் அது வந்து திராவிடத்தை துணை கிளப்பீங்களா? பொறுக்கித்தனம் இல்லை இது. இதை என்னன்னு சொல்றது? அப்ப ரொம்ப அநாகரிகம். நான் திருப்பி சொல்றேன், சீமான் கேட்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்போ எனக்கு வாழ்க்கை இல்லையா, தனிப்பட்ட வாழ்க்கைன்னு அவர் அவரை கேட்கிறாரு. நியாயமான கேள்வி. அந்த கேள்வியை நான் உடன்படுறேன். அவருடைய குழந்தைகள், அவருடைய மனைவி, அவங்களுடைய பெற்றோர் என்ன நினைப்பாங்கன்னு கேட்கிற கேள்வியில நான் உள்ளபடியே உளப்பூர்வமா உடன்படுறேன். நியாயமான கேள்வி. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு புகாரின் அடிப்படையில், நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் எடுக்கப்படும் நடவடிக்கைக்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதா? என் கண்ணியம் பறிபோகிறது, என்னை அவமானப்படுத்துகிறீர்கள், எனக்கு சுயமரியாதை இல்லையா, எனக்கு வந்து அவமானம் கிடையாதா, இது எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா, நீங்க கொந்தளிக்கிறீர்களே. எந்த பெண்ணும் பெரியார் மீது புகார் அளித்ததில்லை. நீங்கள் பெரியாரை எப்படி கொச்சப்படுத்த முடிஞ்சது உங்களால? எந்த பெண்ணாவது பெரியார் மீது புகார் கொடுத்தாரா? அப்படியா வாழ்ந்தார் பெரியார் தன் வாழ்நாளில்? முழுக்க முழுக்க பெண்களின் முன்னேற்றத்திற்காக வாழ்ந்த ஒரு தலைவரை அபாண்டமா ஒரு பழிய போட்டீங்களே, அன்னைக்கு உங்களுக்கு இனிச்சுதா? உங்களுக்கு வந்த ரத்தம் மத்தவங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா? என்ன சீமான் இது? உங்களுக்கு ஒண்ணு குத்துதுல சுருக்குன்னு இருக்குல்ல, என் வீட்டுல இருக்கவங்க இதை பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு கேக்குறீங்கல்ல, இதே மனநிலை தானே விஜயலட்சுமிக்கு இருக்கும். பெரியாரை நீங்க பேசும்போது அப்படித்தானே இருக்கும். மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு கொச்சையா ஒரு வார்த்தை சொன்னீங்களே, 3 ஆண்களுக்கு நடுவில் அப்படின்னு சொல்லி கொச்சையா ஒரு வார்த்தை சொன்னீங்களே, சொல்லுங்க, ஜெயலலிதா அம்மையாரை நேசிக்கக்கூடிய அவருடைய தொண்டர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்ப தொடர்ந்து நீங்க பெண்களை கொச்சப்படுத்தலாம், கெட்ட கெட்ட வார்த்தையில மேடையில பேசலாம், கலைஞர் குடும்பத்தை நீங்க கொச்சப்படுத்துவீங்க, பெரியாரை கொச்சப்படுத்துவீங்க, விஜயலட்சுமியை கேவலப்படுத்துவீங்க, சுத்தி இருக்கிற பெண்களை கேவலப்படுத்துவீங்க, உங்க சொந்த கட்சியை சேர்ந்த காளியம்மால கண்ணிய குறைவா பேசுவீங்க. உங்களுக்கு மட்டும் மானம் சூடு சொரணை எல்லாம் வந்துடும். என்ன? ஏன்னா மத்தவன் எல்லாம் என்ன ரோட்ல அனாமத்த அலையிறான்ல, ஒருத்தருக்கு மானம் சூடு சொரணையே கிடையாது. இல்ல, நீ ஒருத்தன் தான் யோக்கியன், உனக்கு மட்டும்தான் மானம் சூடு சொரணை இருக்குன்னு. அப்ப அவ்வளவு யோக்கியனா இருந்தா யோக்கியனா வாழ்ந்துருக்கணும்ல. இதெல்லாம் பொறுக்கித்தனம். திருப்பி சொல்ற, இதற்கு பேர் பொறுக்கித்தனம்ங்கிறேன். அந்த வார்த்தையை தெரிஞ்சே சொல்ல, பொறுக்கித்தனம் இது. ரைட், சரி. அப்புறம் என்ன இதுக்கு வந்து அவ்வளவு சமாதான பேச்சுவார்த்தை? அந்த பெண்மணி தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுகிறாரே, மதுரை செல்வத்தின் மூலம் நீங்க வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினு. இப்ப கோர்ட் சொன்ன பிறகு நீங்க சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினீங்களா இல்லையா? அந்த சமரச பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அந்த கோபத்துல நீங்க இன்னைக்கு அபாண்டமா தூக்கி பலிய போடுறீங்க, அதானே?
மனசாட்சியோட பேசணும், மனசாட்சியோட பேசணும். இப்ப திமுகவோடு சமரசம் செய்து கொள்வதற்கு இவர் எடுத்த முயற்சிகளை நான் முதல்ல பேசுறேன், அதுக்கு வந்துடுறேன். இவர் தான் சொல்றாரு, என்ன சொல்றாரு? இங்க சிலர் சொல்லுகிறார்கள், இந்நேரம் ஜெயலலிதா அம்மையார் மட்டும் இருந்திருந்தால் சீமான் சிறைக்குள் இருந்திருப்பார், ஒரு சுக்கு நடந்திருக்காது. ஏன்னா ஜெயலலிதா 5 வருஷம் இருக்கும்போதுதான் அந்த பிரச்சனையே வந்துச்சு. அப்போதுதான் விஜயலட்சுமி எங்க இங்க இருந்து எங்க என்ன செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு, பெங்களூருக்கு அவர் செல்லும் ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. அதன் பின்னால் மிரட்டி அனுப்பப்பட்டார் அப்படிங்கிற செய்திகள், அது போன்ற ஒரு தகவல்கள் எல்லாம் இருக்கின்றன. ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே அதற்கு பரிகாரமாகத்தான் ஜெயலலிதா தான் ஈழத்தாய், ஜெயலலிதா தான் வாழும் பிரபாகரன், ஜெயலலிதா வந்து என்னது ஒரு பெண் பிரபாகரன்ங்கிற அளவுக்கு பேசினார் சீமான். இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு பேசி ஈழத்தமிழர்களை வைத்து தன்னுடைய வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அன்றைக்கு நீங்க எல்லா வேலையும் பண்ணீங்க. அதற்கு கைமாறாக அன்னைக்கு அந்த அரசு உங்களை காப்பாத்துச்சு. ஏதோ ஜெயலலிதா இருந்தா கைது பண்ணியிருக்கோம் அதெல்லாம் கிடையாது. சீமானே ஒத்துக்கிட்டாரு, ஜெயலலிதாவும் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. இப்ப என்ன நடக்குது நல்லா கவனிங்க. ஜெயலலிதா இருக்கும்போது மேல வந்து 2011 யார் ஆட்சி? காங்கிரஸ் ஆட்சி. அப்ப அவர் பாக்குறாரு, பிரச்சனை வருது, காங்கிரஸை கடுமையா எதிர்த்தாச்சு ஈழ விவகாரத்துல, காங்கிரஸ் நம்மளை வச்சு செஞ்சிரும், இங்க ஜெயலலிதா அம்மா இருக்கிறாங்க, நம்ம ஜெயலலிதா அம்மா காலில் போய் விழுந்துருவோம். விழுந்துட்டோம்னா ஏன்னா லோக்கல் காவல்துறை தானே, நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம்னு ஜெயலலிதா காலில் போய் விழுந்தார். இப்ப என்ன ஆச்சு? அங்க 2014 ஆட்சி மாற்றம், மோடி. இங்க திருப்பி 2016லயும் ஜெயலலிதாவே வர்றாங்க. அதன் பிறகு ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி இப்படியே கொண்டு போறாரு. இப்படியே கொண்டு போயிட்டு இருக்கும்போது அதிமுக வச்சுக்கிட்டு திமுக மட்டுமே திட்டுறது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு திமுக மட்டுமே திட்டிட்டு இருந்திருப்பாரு. இப்போ இவர் எதிர்பார்க்கவே இல்லை திமுக எல்லாம் ஆட்சிக்கு வரும்ட்டு. கட்டம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 2021 திமுக ஆட்சிக்கு வருகிறது. இப்போ இவருக்கு டர்ரு விடுது. ஏன்னா 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நீண்ட நாள் இவர் வாடகை கொடுக்காமல் வீட்டையும் காலி பண்ணாம வச்சிருந்தார். வளசரவாக்கத்துல ஒரு வீடு, பாவம் அந்த பெரியவர், வளசரவாக்கம் ஒரு பெரிய பங்களா மாதிரி வீடு, அதை காலி பண்ண சொல்லி அவர் நடையா நடந்தார். காலியும் பண்ண மாட்டேன், வாடகையும் கொடுக்க மாட்டேன்னு தகராறு பண்ணிட்டு இருந்தார் சீமான். அப்புறம் வேற வழி இல்லாம இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சிக்கல் நமக்கு வந்துரும் தெரிஞ்ச உடனே முதல்ல அந்த வீட்டை காலி பண்ணார். இவருக்கு பயம் வந்துடுச்சு, இனி திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எய்த்து பிழைத்தது போல் பிழைக்க முடியாது என்ற அச்சம் வந்தவுடன் இவர் என்ன செய்யறாரு, மேல பாஜக, நம்ம பாஜகவோட பயங்கரமா கொள்கை விரோதிங்கிற மாதிரி காட்டி வச்சிருக்கோம், என்ன பண்ணலாம், வேற வழி இல்லை, நம்ம என்ன பண்ணுவோம், திமுகவோட ஒரு சமரசமா போவோம், தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ஸ்டாலின் அவர்களை அவருடைய வீட்டில் நேரில் சென்று சந்தித்தார். சந்தித்து விட்டு வெளியில் வந்து என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சி நல்லா தான் இருக்குது. குறிப்பா எங்க அண்ணன் மாசு உள்ளிட்டவர்கள் மிகச் சிறப்பாக வந்து சுகாதாரத்துறையெல்லாம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்ல ஆட்சி, சிறப்பா ஆட்சி நடக்குது அப்படின்னு பாராட்டு பத்திரத்தை கொடுத்தார். அப்பதான் ஒண்ணு சொன்னார். என்ன சொன்னாரு? திராவிடத்துக்கும் எங்களுக்கு நடக்கிறது பங்காளி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை. எங்களுடைய பிரதான எதிரி பாஜக தான். நான் ஒருபோதும் அம்மா தயாள் அம்மாள் தான், அம்மா ராசாத்தி அம்மாள், எங்கள் ஐயா எங்கள் அண்ணன் ஸ்டாலின் அப்படின்னார். அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டா, பார்த்து பண்ணுங்க, இவ்வளவு நாள் ஏதோ ஜெயலலிதா காலில் விழுந்து தப்பிச்சேன், சித்தப்பா எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி தப்பிச்சேன், இப்போ உங்களை அண்ணன்னு சொல்லியிருக்கேன், அம்மா தயாள் அம்மாள்னு சொல்லியிருக்கிறேன், எங்கள் ஐயா கலைஞர்னு சொல்லியிருக்கிறேன், திமுக ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லியிருக்கேன், பார்த்து ஏதாவது பக்குவமா பண்ணுங்க, இந்த வழக்க பிரச்சனை ஆக்கிறாதீங்க அப்படிங்கிறதான் அங்க கொடுக்கப்பட்ட சமரச பேச்சுவார்த்தைக்கு இவர் போட்ட பிட்டு. ஆனா ஸ்டாலினிடம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினிடம் இவருடைய பருப்பு வேகல. அவர் தெளிவா இருந்தார். அவர் இவரை பழிவாங்கும் போக்கில் கைது செய்யக்கூடிய முடிவிலும் இல்லை, இவரை காப்பாற்றக்கூடிய முடிவிலும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. சீமான நான் என்ன பண்ற மாதிரி உன்னைய ஒரு வழி ஆக்கியே தரும் அப்படியும் அவர் நினைக்கல. சரி, நம்மளை பாராட்டி புகழ்ந்து பேசுறாப்புல இவ்வளவு நம்ம கூட வச்சுப்போம் அப்படியும் நினைக்கல. நீ வந்த பார்த்த நன்றி சொன்ன கிளம்பு, ரைட்டா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆட்சி நிர்வாகம் அதிகாரம் அதில் கவனம் செலுத்தி அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தார். இப்ப சீமானுக்கு பேரிடி. என்னடா நம்ம லேசா ஒரு கிரீன் சிக்னல் காட்டணும், பச்சை கொடி காட்டணும், அங்கேருந்து ஒன்னும் கிரீன் சிக்னல் வரலையே, பச்சை கொடி காட்டலையே, என்ன பண்றது, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்றாரு. 2024 மேல ஆட்சி மாற்றம் வந்துடும் வெயிட் பண்றாரு. வரல. திருப்பி யார் வாரா? பாஜகவே வருகிறது, மோடியே வருகிறார். இப்ப பாக்குறாரு, மாநிலத்திலும் இவருக்கு எதிரான ஆட்சி, ஒன்றியத்தில் இவர் என்ன செய்யறாரு, ஐடியாலஜிக்கலா பாஜகவை கடுமையா எதிர்க்கிற மாதிரி ஒரு ஷோவை காட்டி வச்சிருக்கிறாரு. இப்ப அவங்க ஏதாவது ரிவிட் அடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை. அடிச்சாங்களா? அடிச்சாங்க. என்ன பண்ணாங்க? என்ஐஏ சோதனை எல்லாம் விட்டாங்க. பயந்துட்டாரு. என்ன பண்றாரு? மாநிலத்திலும் பிரச்சனை, ஒன்றியத்திலும் பிரச்சனை, வச்சு செஞ்சிருவாங்க நம்மள, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் ஸ்டாலினுக்கு பச்சை கொடி காட்டினோம், அவர் பச்சை கொடியை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, சமரசத்துக்கு தயாராக இல்லை, நாம மோடி காலில் விழுந்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி நேரா போய் ரஜினிகாந்தை சந்தித்து வானலாவை புகழ்ந்து சங்கி என்றால் நண்பன் என்று சொல்லி, ஹெச் ராஜாவை அறிஞர் என்று சொல்லி எல்லாம் புகழ்ந்து பாராட்டி போற்றி இல்லையா பாஜகவோட சமரசமாக போனார். அப்பதான் அண்ணாமலை முதல்ல இவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார். இப்ப பாஜகவோட சமரசமா போறதுன்னா எப்படி? பாஜக வெளிப்படையா புகழ முடியாது, நல்லா புரிஞ்சுங்க. பாஜக மோடியின் ஆட்சி சிறப்பான ஆட்சின்னு திடீர்னு சொன்னா கூட இருக்கவன்லாம் கேட்பான். கூட இருக்கவன் எல்லாம் பைத்தியக்காரன் தானே. அங்க கூட இருக்கிறவன் எவனுக்கு அறிவு இருக்குது? எல்லாம் முட்டா போயிடுது. அவனுக்கு வந்து என்ன சொன்னாலும் தலையாட்டுவான். பெரியார் வாழ்க்கைன்னு சொன்னா தலையாட்டுவான், ஒளிகன்னு சொன்னா தலையாட்டுவான். இப்ப நாளைக்கே மோடி வாழ்க்கைன்னு சொன்னாலும் தலையாட்டுவான். இருந்தாலும் டக்குன்னு ஒரு ஜெர்க் அடிப்பான், என்ன அது அப்படின்னு ஒரு சின்ன பயம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு உடனே மோடி வாழ்க்கைன்னு சொல்ல வேண்டாம், மாறாக மோடிக்கு யாரு த்ரெட்டு, யாரு சிக்கல், பெரியார். இவங்க பெரியாரை வச்சுதான் அடிக்கிறாங்க. மோடிட்ட ஒரு டீல் போடுறாரு. என்னன்னு, ஐயா இந்த பெரியாரை நான் அடிச்சு காலி பண்ணி தர்றேன், பெரியாரை நான் வந்து கண்ணா பின்னான்னு பேசுறேன், நீங்க பார்த்து என்னைய காப்பாத்தி விட்டுருங்க அப்படின்னு மோடியிடம் ஒரு டீல் அடிக்கிறார். அந்த டீல் தான் பெரியார கண்ணா பின்னான்னு பேசினது. இப்ப என்ன நடக்குது தெரியுமா? இந்த வழக்கு வந்துருச்சு இன்னைக்கு. சார் சும்மா நீங்க கற்பனையா சொல்றீங்க சார், நீங்க என்ன சினிமா படம் கதை மாதிரி சொல்றீங்க. இல்ல உண்மை. எப்படி நான் சொல்றேன் கேளுங்க, நீங்க நல்லா பாருங்க. ஹெச் ராஜா இன்னைக்கு சொல்றாரு, என்ன சொல்றாரு? சீமானை ஏன் இப்படி துன்புறுத்துகிறீர்கள், ஐயோ கொடுமை, சீமான் ஐயோ பாவம், சீமான் எவ்வளவு நல்ல மனுஷன், அவர் போய் இப்படிலாம் பண்ணலாமான்னு கேட்கிறாரு. யாரு? ஹெச் ராஜா. எந்த ஹெச் ராஜா? சீமானால் அறிஞர் என்று பாராட்டப்பட்ட ஹெச் ராஜா. இப்ப பூனைக்குட்டி வெளியில வருதா, உங்களுக்கு ஒண்ணுன்னா புரியுதா? இப்ப இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய சொல்லி இவர் எங்க போறாரு? டெல்லிக்கு போறாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறார். எங்க போறாருங்க? எங்கங்க? நல்லா புரிஞ்சுங்க, எங்க போறாரு? உச்ச நீதிமன்றம் போகிறார். உங்களுக்கு புரியுதா என்னன்னு, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா? இதுதான் விஷயம். இப்ப மாநில அரசு தனக்கு இணக்கமாக இல்லை, தன்னுடைய சமாதானத்துக்கு உடன்பாடுக்கு வரல, ஒன்றிய அரசோட உடன்பாட்டுக்கு போயிருவோம் என்று சொல்லி இவர் வந்து பெரியாரை திட்டி, அதனாலதான் உடனே அண்ணாமலையினுடைய ஆதரவு வந்துச்சு. டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஹெச் ராஜா ஆதரவு கொடுக்க ஆரம்பித்தார். இன்னைக்கு டெல்லியில் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய சொல்லி உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த விவகாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இதுக்கிடையில உயர் நீதிமன்றம் சொன்னதின் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்ச உடனே பயந்துட்டாரு. பயந்து இந்த பயத்துல தனியா போறவன் சத்தமா பாடிட்டு போவான், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அம்மா, நான் பொல்லாதவன், அச்சமில்லை அச்சமில்லை, இந்த மாதிரி எதையா பாட்டு போவான். ஏன்னா பயந்துகிட்டு இருப்பான்னு அர்த்தம். அந்த மாதிரி பயத்துல டெய்லி பத்திரிகையாளர்கள் முன்பு உளறத் தொடங்கி இருக்கிறார். அந்த உளறல்களினுடைய உச்சம் தான் இன்னைக்கு விஜயலட்சுமியை அவ்வளவு கண்ணிய குறைவாக கேவலமாக வந்து விஜயலட்சுமியின் மீது ஒரு விமர்சனத்தை சீமானால் வைக்க முடிகிறது. அந்த இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார். சோ ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா நான் திருப்பி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஜெயலலிதா காலில் விழுந்தார், எடப்பாடி பழனிசாமியை அனுசரித்தார், ஸ்டாலினிடம் அந்த எதிர்பார்த்தார், அது நடக்கவில்லை. உடனே இப்ப எங்க போய் சரணடைஞ்சிட்டாரு? ஒன்றிய அரசம் பாஜகவிடம் சரணடைந்து விட்டார். இதுக்கு இன்னொரு எவிடன்ஸ் சட்டுமா உங்களுக்கு? மரியாதைக்குரிய திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஊடக விவாதங்களில் வெளிப்படையாக சொல்லுகிறார், நிதிஷ்குமார் போல மோடி சீமானை முன்னிறுத்துவார், சீமானை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துவார் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜக நாம் தமிழர் கட்சி கூட்டணிங்கிற அளவுக்கு அவர் இன்னைக்கு வெளிப்படையாக ஊடகங்களில் பேசுகிறார். அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் சூழலை, இதான் நீங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த ஒரு வழக்கை வைத்து மற்றவங்களுக்கெல்லாம் இடி, அமலாக்கத்துறை, சிபிஐ அப்படின்னு சொன்னா சீமானுக்கு இன்னைக்கு இந்த வழக்கு, இதை வச்சு ஒன்றிய அரசு அவரை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர நினைக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும், இதுல இயல்பாகவே எழுகிறது. இது எதுவுமே புரியாம கலைஞரை திட்டுகிறார் என்ற ஒரே காரணத்திற்காக, திமுகவை திட்டுகிறார் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு கூட்டம் இன்னமும் சீமானை நம்புகிறது. அவருக்கு ஏராளமான பொருளுதவி செய்கிறது. அவரை நம்பி அவர் பின்னால் நின்று கொண்டிருக்கிறது. வெட்கப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய விடயம் இது என்று சொல்லி மீண்டும் சொல்கிறேன், சீமான் அவர்களே, நீங்க இந்த வழக்கை நீதிமன்றத்தில் சந்திங்க. பொது வெளியில பெண்களை குறித்து கண்ணியமாக பேசுவதை நிறுத்துங்கள். நான் உங்களுடைய அரசியலை உங்கள் மீதான விமர்சனத்தை நான் வைப்பேன், அது வேற. உங்களுடைய அரசியல் சார்ந்த விமர்சனங்களை நான் எப்பொழுதும் வைப்பேன். இந்த 2 நாளா தான் நான் இந்த விஷயத்தை பத்தியே பேசியிருக்கேன். Tamil Kelvi தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். அதுவும் சீமானினுடைய நடவடிக்கைகளை பற்றி தான். சீமானினுடைய இந்த கேடுகட்ட கண்ணியக்குறைவான நடவடிக்கைகளை நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் இதை விட்டு நீங்க சட்டத்தின் துணை கொண்டு, சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து நீதிமன்றத்தின் மூலம் நீங்க இந்த வழக்கை எதிர்கொண்டு வெளியில வந்து அப்புறம் உங்க வேலையை நீங்க செய்யுங்க, அவங்க அவங்க வேலையை செய்யட்டும், நம்ம அரசியல் ரீதியா சண்டை போடலாம். ஆனால் சட்டத்தின் முன் இதை எதிர்கொள்வதற்கு அஞ்சி பொது வெளியில் பெண்களை கண்ணியக்குறைவாக பேசுவது, ஆபாசமாக பேசுவது, சத்தமாக பேசுவது, அபாண்டமாக பேசுவது என்று நீங்கள் தொடர்வீர்களே என்று சொன்னால் நானும் என்னுடைய எதிர்வினையை வலிமையாக செய்வேன் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.